இந்த ஜாதகம் ஜோதிடம் இதில் ஓரளவுக்கு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தை நம்மளே எடுத்து பார்ப்போம் பாருங்கள். அதை விட பெரிய விஷப்பரிச்சை வேறு எதுவும் இல்லை. நம்மளே எடுத்து பார்ப்போம் பாருங்கள். பார்க்கல இந்த கூட்ட கிரகங்கள் இருக்கும். ஆஹா, நாலாம் இடத்துல கூட்ட கிரகம், எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தானத்தில் கூட்ட கிரகம், அல்லது ஏழாம் இடத்துல கூட்ட கிரகம், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்காது, தொழில் உருப்படாது, அல்லது ஆயுசு பாதியிலேயே போயிடும், இப்படி நிறைய சந்தேகங்கள் வரும். அந்த கூட்ட கிரகத்தை பார்த்தேன். நம்ம ஜாதகத்தை பார்க்காத வரைக்கும் பஞ்சாயத்தே கிடையாது. நம்ம ஜாதகத்தை நம்மளே எடுத்து பார்க்குறதுங்கிறது கிட்டத்தட்ட தற்கொலைக்கு சமம்னு வாங்கிடல அந்த மாதிரி. சரி, அப்படி எடுத்து பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்ட கிரகம் இருக்குது. அல்லது வேறு ஜாதகத்தையே பார்க்குறோம்யா, விடியா நம்ம ஜாதகம் தான் இல்லை, அதில் கூட்ட கிரகம் இருக்குது. அப்போ இந்த கூட்ட கிரகம் நெகட்டிவாக வேலை செய்யுமா பாசிட்டிவாக வேலை செய்யுமாங்கிறத சிம்பிளாக தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? அந்த அந்த கூட்ட கிரகம் உட்காந்துருக்கு இல்லையா, அது ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், ஆறாம் இடம், எந்த இடமா வேணாலும் இருக்கட்டும், ஈவன் லக்னமாக கூட இருக்கட்டும். அந்த ஸ்தானாதிபதி, அந்த கிரகத்துக்கு இடம் கொடுத்த ஸ்தானாதிபதி இருக்கார்ல, அந்த ஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்கானா ஆட்சியாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், வக்கரமாகவும் இருக்கலாம். வக்கரமாக இருந்தால் ராகு கேதுவோட சேர்ந்துருக்கணும், அவ்வளோதான் விஷயம். இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் அது ஸ்ட்ராங்காக இருந்தால் இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட் அல்லது குரூப் ஆஃப் பிளானட்டுங்கிறது யோகத்தை செய்யும், தோஷத்தை செய்யாது சார். தைரியமாக இருங்க.